எம்மோ, எனக்கு ஒரு டவுட்டு.
ஏட்டி, உங்ககிட்ட நான் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், என்கிட்ட டவுட் கிட்ட எதுவும் கேட்கப்படாது. நீ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா?
என்னம்மா நீ ஒரு பெத்த பொண்ணு டவுட்டு கேட்கும்போது இப்படி கோவப்படுதா? டவுட் என்னன்னு கேளு, தெரிஞ்சா சொல்லு, இல்லைனா விடு, அவ்வளவுதானே. இதுக்கு போய் கோவப்பட்டு கிடக்கா?
சரி சரி, உன் டவுட் என்ன சொல்லு.
ஏமோ, நம்ம பேசுக மொழிய ஏன் தாய்மொழின்னு சொல்லுகோம்?
எனக்கு என்னட்டி தெரியும், காலங்காலமா அப்படியே தான் சொல்லிட்டு வரவா, அதை தான் நம்மளும் சொல்லுவோம்.
இதுக்கு நீ தெரியலன்னே சொல்லியிருக்கலாமா? உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாம்மா. நான் அண்ணன் கிட்ட கேட்டு பார்க்கேன். உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏமோ, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேனா?
ஆ சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
என்ன ஒரு நிமிஷம்.
என்னம்மா தங்கச்சி, என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு.
என்ன, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அந்த டவுட்டை மட்டும் தீர்த்து வச்சுட்டு போ.
சரி சரி, சீக்கிரம் சொல்லு, என்ன டவுட்டு?
என்ன, நம்ம பேச மொழிய ஏன் தாய்மொழின்னு சொல்லுகோம்?
ஏன்னா அப்பம் பேச்ச எந்த வீட்லயும் கேட்கறது கிடையாது, அதனாலதான் தாய்மொழின்னு சொல்லுவோம்.
<laughs> இன்னைக்கு நீ பேய் மொழி முழிக்க போறாமனே, பின்னாடி பாரு யார் நிக்கா நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காமெடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. எங்க நாலு பேர்ல எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.